ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு டவுட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ரிவர் வாட்டரை விட sea water ரொம்ப சால்ட்டா இருக்கு? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மா, ரிவர் வாட்டரை விட ஏன் sea water ரொம்ப சால்ட்டா இருக்கு?
அதுவா Advaitha, சரி okay. River water, salt water இல்லையா? இது ரெண்டுமே எங்கேருந்து வருது? அதோட சோர்ஸ் என்ன? ரிவராக இருக்கட்டும், சீயாக இருக்கட்டும், அந்த வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் ஆகுது?
ரெயின்.
ரெயின் தான் இல்லையா? ஸோ ரெயின் தான் வந்து என்னது இதோட ஃபஸ்ட்டு சோர்ஸ். ஸோ ரெயின்னே வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும்னா, அதுலேயே ரெயின் வாட்டர்லேயே கொஞ்சம் ஆசிட் கேள்விப்பட்டிருக்கியா? ஆசிட் தன்மை வந்து இருக்கும். ஓகேவா? ஆனால் நம்ம லேண்டில் விழற ரெயின் வந்து எப்படி இருக்கும்னா, அப்போ அட்மாஸ்பியரில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை அப்சர்வ் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த ஆசிட் தன்மையை என்ன பண்ணிடும்? லாஸ் பண்ணிடும். ஓகேவா? அதே ரெயின் வாட்டர் இப்போ ராக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த ராக்ஸ் மேலே விழறப்ப என்ன ஆகும்? அந்த ஆசிட் தன்மை வந்து இன்னும் அதிகமாகும். ஏன்னா ராக்ஸ்லேயும் சில கெமிக்கல்ஸ் இருக்கும், ரெயின்லேயும் இருக்கிற கெமிக்கல்ஸ் ரெண்டும் சேர்ந்து என்னாகும்? அந்த ராக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கியா? அப்படியே அரிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அதெல்லாம் அதனால தான்.
ஆமாம்மா.
ஓகேவா? இப்போ இந்த ராக்ஸில் பட்டு நம்ம வர்ற வாட்டர் தான் எங்கே வருது? ரிவர்ஸ்க்கு வருது இல்லையா? அப்போ ரிவர் வாட்டர்லேயும் என்ன இருக்குது? அந்த ஆசிட் தன்மை இருக்குது. ஆனால் என்ன ஆகுது? கம்மியாக இருக்குது.
ஆ
ஓகேவா? இப்போ சீல வந்து எல்லா ரிவர் வாட்டர்ஸும் கலக்கிறப்ப என்ன ஆகுது? அதோட சால்ட்டு இது வந்து, அதாவது அயன்ஸ் வந்து அதிகமாகுது. அதுலேயும் அதில் என்னென்ன அயன்ஸ் இருக்கும் அப்படின்னா, சோடியம் அயன்ஸும் குளோரைடு அயன்ஸும் இருக்கும்.
ஆ
ஓகேவா? என்னதான் சீல இருக்கிற அனிமல்ஸ் அண்ட் ஆர்கானிசம்ஸ் அதை எடுத்துக்கிட்டாலும் இன்னும் அந்த சால்ட் வந்து என்ன இருக்கும்? அந்த அயன்ஸ் வந்து அதுலேயே தான் இருக்கும். அதனால தான் ரொம்ப சால்ட்டியாக இருக்குது.
ஓகேம்மா. ம்.
ஓகேவா? புரிஞ்சிடுச்சா இப்போ?
ஆ ஆ.
ஏன்னு புரிஞ்சிடுச்சு? ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன் ரிவர் வாட்டரில் sea water சால்ட்டாக இருக்குன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.